மல்கியா ஒன்னு ஆறு ஏழு எட்டு வசனத்தை வாசிப்பா. Malachi chapter one verse six seven and eight.
குமாரன் தன் பிதாவையும்
குமாரன் தன் பிதாவையும்
ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே.
கவனம், பிதா தன், one more time.
குமாரன் தன் பிதாவையும்
குமாரன் தன் பிதாவையும்
ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே. நான் பிதாவானால்
நான் பிதாவானால் எங்கப்பா என் கனம்?
என் கனம் எங்கே? நான் எஜமானனானால்
நான் எஜமானனானால்
எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர்
என்று சேனைகளின் கர்த்தர்
தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களா
கவனம் கவனம், தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற
ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார்.
அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை பார்த்து கர்த்தர் கேட்கிறார்.
அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள்?
எங்கப்பா அசட்டை பண்ணோம்? ம்
என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதினாலேயே. ஆனாலும் உம்மை எதினாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள் கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்றென்று நீங்கள் சொல்லுகிறதினாலேயே.
என்கிறீர்கள். ம் ம் ஹல்லேலூயா. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு கேட்கிற கேள்வி மட்டும் எப்படி இருக்கு? எதுலப்பா அசட்டை பண்ணும்? ஞாயிற்றுக்கிழமை சீக்கிரமா வரலையே, போச்சே, அதுலயே அடி வாங்கிட்ட. முத அசட்டையே ஆலயத்தின் ஆராதனைக்கு வருகிறதுக்கு தாமதமானாலே எதுல நாங்க ஆண்ட ஆண்டவரை அசட்டை பண்ணோம்? கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ஆலயத்தை ஆராதிக்கிறதற்கு சமயத்துக்கு முன்பாக பதினைந்து நிமிடத்துக்கு முன்பாக போய் நான் சபையில என்றைக்காவது உட்கார்ந்தது உண்டா? ஸ்கூலுக்கு லீவ் லெட்டர் கொடுப்போம், கரெக்டா? As I am suffering from fever, I am unable to attend the class. So please grant today. Leave letter வயித்த வலியோ தலைவலியோ காய்ச்சலோ ஸ்கூலுக்கு என்ன கொடுத்துருவோம்? வரலைன்னா லீவ் லெட்ரு கொடுப்போம். ஆபீஸுக்கு முன்னாடியே சொல்லுவோம். ஆனா சர்ச்சில் மட்டும் செய்ய மாட்டோம். எங்க சர்ச்சில் திங்கக்கிழமை காலையில சண்டே ஆராதனையில அட்டண்டன்ஸ் எடுப்போம். சர்ச்சில் அட்டண்டன்ஸ் உண்டு சர்ச்சில்.
உள்ள நுழையும் போதே எந்தெந்த ஃபேமிலி வந்தது, எந்தெந்த ஃபேமிலியில் யார் யார் வரல, டக்கு டக்குன்னு ஒரு நாலு பேர் இருக்காங்க. அந்த லிஸ்ட் வச்சிருப்பாங்க. டக்கு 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 அட்டன்ஸ். புதுசாக வர்றவங்கள தனியாக எழுதி வச்சிருவாங்க. ஆமாம், அதனால மண்டே காலையில் வராதவங்களுக்கு ஃபோன் போகும், ஏன் வரல? அவங்க ம் உடம்பு சரியில்லை, லீவ் லெட்டர் எங்க? உடம்பு சரியில்லைன்னு நாங்கள் தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். அதுக்கு நாங்கள் பாஸ்டர் அனுப்பி விட்டு ஜெபம் பண்ணலைன்னா ம் வரவே மாட்டுக்காங்க, விசாரிக்கவே மாட்டுக்காங்க. ம் அதுக்கப்புறம் வேற சர்ச்சுக்கு போக போகிறோம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். போங்க, உங்களை யார் வேண்டாம் சொன்ன, நீங்கள் இங்கே இருப்பதை காட்டிலும். ஹலோ, நாளைய சர்ச்சில் சொல்றது தான், நீ வரவே வேண்டாம், நான் உன்னை விரட்டி விரட்டி எங்க தான் சொல்ல, எவ்வளவு சொல்ல. ஆனா நாங்கள் நாங்கள் என்னைக்கு அலட்சியம் பண்ணினோம், நாங்கள் இன்றைக்கு சரி கூல் டவுன். மணி ஒன்பதாவது போகுது. இயேசு ரத்தம் ஜெயம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.